வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
11 இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பான வழக்கில் வசந்த கரன்னகொடவால் சமர்ப்பிக்கப்பட்ட ரிட் மனு தொடர்பான விசாரணைக்காக ஐவரடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு நியமிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் இருந்து யாழ்ப்பாணத்திற்கு வருவோர் கிராமப்புற இளைஞர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி மோசடிகளில் ஈடுபட்டு வருவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இவ்வாண்டின் முதலாவது காலாண்டில் 207 பேர் HIV நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை ரணில் விக்ரமசிங்கே சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். ஹட்டன் வனராஜா பகுதியில் மகிழுந்து கவிழ்ந்து பள்ளத்தில் வீழ்ந்ததில் 3 பேர் காயமடைந்துள்ளனர். டயானா கமகேவின் தேசிய பட்டியலில் அங்கத்துவம் தொடர்பான குற்றச்சாட்டினை விசாரித்து உண்மையை தெரிவிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பொதுஜன முன்னணியின் உறவை முறித்துக் கொண்டால் கூட்டணி அமைப்பது தொடர்பில் தமது கட்சியுடன் பேச்சு நடத்தலாம் என நளின் பண்டார தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கே சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவார் என்று ஆசுமாரசிங்க தெரிவித்துள்ளார். சூடானில் துணை இராணுவ குழு நடாத்திய தாக்குதலில் 100க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்திய பிரதமராக நரேந்திர மோடி எதிர்வரும் 9ஆம் நாள் பதவியேற்கவுள்ளார்.
தொடர்வென விரிவான செய்திகள். 11 இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பான வழக்கில் வசந்த கரன்னகொடவால் சமர்ப்பிக்கப்பட்ட ரிட் மனு தொடர்பான விசாரணைக்காக ஐவர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு நியமிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னகொடவினால் சமர்ப்பிக்கப்பட்ட ரிட் மனு தொடர்பான விசாரணைக்காக ஐவரடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு நியமிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கானது இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி நிஷங்க பந்துல கருணாரத்ன மற்றும் சுஷி மகேந்திரன் ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்டது. கடந்த 2008ஆம் ஆண்டு கொழும்பு மற்றும் புறநகர் பகுதிகளில் 11 இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் வசந்த கரன்னகொடவின் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதியரசர்கள் முன்னிலையில் குறித்த வழக்கை ரத்து செய்யுமாறு கோரி வசந்த கரன்னகொட ரிட் மனுவை தாக்கல் செய்திருந்தார். இதற்கமைய குறித்த கோரிக்கையை பரிசீலிக்கும் வகையில் இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. மேலும் மனுவை விசாரிப்பதற்காக ஐவர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற குழு ஒன்றை நியமிக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். அதேவேளை குறித்த மனு எதிர்வரும் 25ஆம் நாள் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாடுகளிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு வருவோர் கிராமப்புற இளைஞர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக கூறி மோசடிகளில் ஈடுபட்டு வருவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது.
வெளிநாடுகளில் இருந்து யாழ்ப்பாணத்திற்கு வருவோர் கிராமப்புற இளைஞர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி மோசடியில் ஈடுபட்டு வரும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை யாழ்ப்பாண ஸ்ரீலங்கா காவல்துறை அத்தியட்சகர் ஜெகத் நிஷாந்த தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகளும் அதிகரித்து வருகின்றன. அதிலும் வெளிநாட்டில் இருந்து வருவோரே இத்தகைய மோசடியில் அதிகம் ஈடுபட்டு வருகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் இருந்து வருபவர்கள் கிராமப்புற இளைஞர்களை இலக்கு வைத்து கனடா, அவுஸ்திரேலியா போன்ற நாடுகளில் வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதாக தெரிவித்து 30 தொடக்கம் 40 லட்சம் ரூபாய் வரையிலான பண மோசடிகளில் ஈடுபடுகின்றனர். அவர்களின் ஏமாற்று நடத்தை அறியாத அப்பாவி இளைஞர்கள் போலி வாக்குறுதிகளை நம்பி பணத்தை இழக்கின்றனர். இது தொடர்பான ஏராளமான முறைப்பாடுகள் யாழ்ப்பாணம் மற்றும் சாவகச்சேரி காவல் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. எனவே இந்த வெளிநாட்டு நுழை விசா மோசடிகள் தொடர்பில் அவதானமாகவும் விழிப்பாகவும் இருப்பது அவசியம் என மேலும் தெரிவித்தார்.
இலங்கையில் இவ்வாண்டின் முதலாவது காலாண்டில் 207 பேர் HIV நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கையில் இவ்வாண்டின் முதலாவது காலாண்டில் 207 பேர் HIV நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதோடு 13 பேர் உயிரிழந்துள்ளதாக தேசிய பால்வினை நோய்கள் மற்றும் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டம் தெரிவித்துள்ளது. இது 165 பேர் HIV நோயினால் பாதிக்கப்பட்டிருந்த கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது 25% அதிகரிப்பை காட்டுகிறது. அதன்படி இவ்வாண்டின் முதலாவது காலாண்டில் பதிவான நோயாளர்களில் 23 ஆண்களும் 5 பெண்களும் 15 தொடக்கம் 24 அகவைக்குட்பட்டவர்களாவர். எஞ்சியவர்கள் 25 அகவைக்கு மேற்பட்டவர்களாவர். HIV ஆண் மற்றும் பெண் நோயாளர்களின் விகிதம் 7.1 உள்ளது. இதேவேளை கடந்த ஆண்டு 43 HIV நோயாளர்கள் உயிரிழந்துள்ளனர். இது குறித்து தேசிய பால்வினை நோய்கள் மற்றும் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்தின் பணிப்பாளர் மருத்துவர் வினோ தர்மகுலசிங்க தெரிவித்துள்ளதாவது: 2018ஆம் ஆண்டிலிருந்து HIV தொற்றாளர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்து வருகிறது. பரிசோதனை திறன் விரிவாக்கம், பாலியல் கல்வி மற்றும் ஆபத்தான பாலுறவு நடத்தை குறித்து மக்களிடையே கல்வி அறிவு இன்மை மற்றும் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்காதது தொற்றாளர்கள் அதிகரிப்பதற்கு காரணம் என குறிப்பிட்டுள்ளார்.
ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை ரணில் விக்ரமசிங்க சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று நடைபெற்றுள்ளது. குறித்த சந்திப்பு நேற்று இரவு பத்தரமுல்ல பகுதியில் இடம்பெற்றுள்ளதுடன் எதிர்கால அரசியல் நிலைமைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதன்போது அனைவரும் இணைந்து செயற்பட வேண்டும் என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளதுடன் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் 31 உறுப்பினர்களும் இந்த சந்திப்பில் பங்கேற்றுள்ளனர். இந்நிலையில் இச்சந்திப்பில் பொதுஜன முன்னணியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஆகியோர் பங்கேற்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது.
ஹட்டன் வனராஜ பகுதியில் மகிழுந்து கவிழ்ந்து பள்ளத்தில் விழுந்ததில் 3 பேர் காயமடைந்துள்ளனர்.
ஹட்டன் வனராஜா கல்பள்ளி பகுதியில் மகிழுந்து கவிழ்ந்து 3.5 அகவையுடைய குழந்தை உட்பட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் காயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. சாமிமலை பகுதியில் மரண வீடொன்றுக்கு வந்த குழுவினர் கொழும்பு நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த போது மகிழுந்து வீதியை விட்டு விலகி வனராஜா கல்பள்ளி பகுதியில் சுமார் 50 அடி பள்ளத்தில் கவிழ்ந்துள்ளது. மகிழுந்து கவிழ்ந்ததில் 3.5 அகவையுடைய குழந்தை உட்பட மூவர் காயமடைந்த நிலையில் டிக்கோயா கிளங்கன் மாவட்ட பொது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் காயமடைந்தவர்களின் நிலைமை கவலைக்கு இடமாக இல்லை எனவும் மருத்துவமனை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
டயானா கமகேவின் தேசிய பட்டியல் அங்கத்துவம் தொடர்பான குற்றச்சாட்டினை விசாரித்து உண்மையை தெரிவிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டயானா கமகே மீது முன்வைக்கப்பட்டுள்ள தேசிய பட்டியலில் அங்கத்துவம் தொடர்பான குற்றச்சாட்டினை விசாரித்து உண்மைகளை தெரிவிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த உத்தரவானது புலனாய்வு பிரிவினருக்கு கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்கவால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கம்கா தெம்பே மாகம்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த YA சமன் நிசாந்த என்ற நபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் செய்த முறைப்பாட்டினை நேற்று பரிசீலித்த போதே நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்நிலையில் நாட்டின் பிரஜை அல்லாத டயானா கமகேவின் பெயரை இணைத்து கட்சியின் செயலாளர் தவறிழைத்துள்ளதாக முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு முறைப்பாட்டாளர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நீதிமன்றத்தில் முன்வைத்த கருத்துக்களை பரிசீலித்த நீதவான் சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகளை ஆரம்பித்து உண்மைகளை நீதிமன்றத்தில் தெரிவிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்.
பொதுஜன முன்னணியுடன் உறவை முறித்துக் கொண்டால் கூட்டணி அமைப்பது தொடர்பில் தமது கட்சியுடன் பேச்சு நடத்தலாம் என நளின் பண்டார தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியுடனான உறவை முறித்துக் கொண்டால் எமது கட்சியுடன் கூட்டணி அமைப்பது தொடர்பில் பேச்சு நடத்தலாம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். எம்மை இணைத்துக் கொள்வதற்குரிய தேவைப்பாடு ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருக்கலாம். ஆனால் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணையும் திட்டம் எமக்கு இல்லை. நாட்டின் பிரதான அரசியல் கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியாகும். எனவே ஐக்கிய தேசிய கட்சியுடன் பயணிக்கும் எந்த தேவைப்பாடும் எமக்கு கிடையாது. ரணில் விக்ரமசிங்கவின் தலைமைத்துவம் தொடர்பில் இருந்த பிரச்சினை காரணமாகவே வெளியேறி நாம் சஜித் பிரேமதாச தலைமையில் தனி கட்சி அமைத்தோம். வெற்றியை நோக்கி எமது கட்சி பயணித்துக் கொண்டிருக்கின்றது. எம்முடன் கூட்டணி அமைப்பதற்காக பல கட்சிகளும் முன்வந்துள்ளன. இந்நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியுடனான உறவை முறித்துக் கொண்டு சஜித் பிரேமதாச தலைமையில் இணைந்து செயற்பட ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்கள் முன்வந்தால் அது பற்றி பேச்சு நடத்தலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவார் என்று ஆசுமாரசிங்க தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவார் என ஜனாதிபதி ஆலோசகர் ஆசுமாரசிங்க தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் புதிய அரசியல் அலுவலகத்தை கொழும்பில் நேற்று திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறித்த தனது அரசியல் நடவடிக்கைகளுக்கான அலுவலகத்தை திறந்து வைத்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் இந்த ஆண்டில் குறிப்பிட்ட காலப்பகுதியில் நடாத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஏற்கனவே தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். சூடானில் துணை ராணுவ குழு நடத்திய தாக்குதலில் 100க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர்.
சூடானில் RSF துணை இராணுவ படையினர் கிராமம் ஒன்றிற்குள் புகுந்து தாக்குதல் நடாத்தியதில் 100க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தாக்குதல் சம்பவமானது சூடானின் கெசிரா மாகாணத்தில் உள்ள வாத் அல் நௌமா என்ற கிராமத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளனர். இதனையடுத்து இராணுவ படையினர் மேற்கொண்ட தாக்குதலுக்கு சூடான் அரசு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. அதே சமயம் சூடான் இராணுவத்தினர் தங்கள் படைகளை தாக்க திட்டமிட்டதாகவும் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் வாத் அல் நௌமா கிராமத்தின் வடக்கு, மேற்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் உள்ள இராணுவ படைத்தளங்கள் மீது தாக்குதல் நடாத்தியதாகவும் RSF துணை இராணுவ படை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்திய பிரதமராக நரேந்திர மோடி எதிர்வரும் 9ஆம் நாள் பதவியேற்க உள்ளார்.
இந்தியாவின் பிரதமராக நரேந்திர மோடி எதிர்வரும் 9ஆம் நாள் சத்திய பிரமாணம் செய்து கொள்ள உள்ளதாக பாரதிய ஜனதா கட்சி இன்று உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக 6,12,970 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இந்நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களின் சந்திப்பை தொடர்ந்து நரேந்திர மோடியின் தலைமையில் புதிய ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தொடங்கியுள்ளன. டெல்லியில் நரேந்திர மோடி வரும் 9ஆம் நாள் மாலை 6 மணிக்கு மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கவுள்ளார். ஏற்கனவே வரும் 8ஆம் நாள் மோடி பிரதமர் பதவி ஏற்பார் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் பதவி ஏற்பு விழா 9ஆம் நாளுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.